நடிகை வனிதா விஜயகுமார் மற்றும் ராபர்ட் மாஸ்டரோட நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்துடைய சுபமுகூர்த்தம் அப்படின்ற பாடல் காதலர் தினத்தை முன்னிட்டு வெளியாக இருக்கு. தமிழ் சினிமாவுல விஜய் நடிச்சு வெளியான சந்திரலேகா படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சு பிரபலமானவர் தான் வனிதா விஜயகுமார். பழம்பெரும் நடிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜயகுமாருடைய மகளான வனிதா விஜயகுமார் வெள்ளித்திரை சின்ன திரைன்னு கலக்கிட்டு வராங்க. ஏகப்பட்ட சர்ச்சையில சிக்கி அவரோட குடும்பத்தினர் அவங்கள ஒதுக்கி வச்சதுக்கு அப்புறம் கூட தன்னோட மகள்களுக்காக வாழ்ந்துட்டு வராங்க. வனிதா விஜயகுமார் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா மறுபடியும் பிரபலமான நிலையில தொடர்ந்து சினிமாவிலையும் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில அவரோட இயக்கத்துல உருவாகி வரக்கூடிய மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்துல சுபமுகூர்த்தம் அப்படின்ற பாடல் நாளைக்கு வெளியாக இருக்கு. மூணு முறை திருமணம் செஞ்சு கணவர்களை பிரிந்து வாழ்ந்துட்டு வரக்கூடிய வனிதா விஜயகுமார் அடுத்த திருமணத்துக்கு ரெடி ஆகிட்டாரா அப்படின்ற மாதிரி கேள்விகளை கிளப்புற வகையில அவரோட அடுத்த படமான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் உருவாகிட்டு வருது. மணக்கோலத்துல திருமண மேடையில பட்டு சேலை அணிஞ்சுக்கிட்டு வெக்க புன்னகையோட வத்தி குச்சி வனிதா விஜயகுமார் உட்கார்ந்திருக்க போச பார்த்து ரசிகர்கள் ஷாக் ஆகி இருக்காங்க. தாடியை ட்ரிம் பண்ண டாக்ஸிக் பட யாஷ் மாதிரி மணமகன் கோலத்துல ஜம்முன்னு உட்கார்ந்திருக்காரு ராபர்ட் மாஸ்டர். ஏற்கனவே வனிதா விஜயகுமாரும் ராபர்ட் மாஸ்டரும் காதலிச்சு பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலையில மீண்டும் இவர்கள் இணைந்து நடித்து வரது வந்து ரசிகர்கள் மத்தியில பல்வேறு கேள்விகளையுமே எழுப்பிட்டு வருது. வனிதா விஜயகுமார் இயக்கத்துல உருவாகி வரக்கூடிய இந்த படத்துக்கு ரமேஷ் வைத்யா இசையமைச்சிட்டு இருக்காரு. அவரோட இசையில உருவாகி இருக்கக்கூடிய சுபமுகூர்த்தம் அப்படின்ற பாடல் காதல் தினத்தை முன்னிட்டு நாளைக்கு மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து மணிக்கு வெளியாக உள்ளதா வனிதா விஜயகுமாரோட படத்துடைய போஸ்டரை பார்த்த ரசிகர்கள் அவரை கலாய்க்கக்கூடிய விதமா வாழ்த்துக்கள் வனிதாக்கா, அடுத்த திருமணத்துக்கு ரெடி ஆகிட்டீங்க போல அப்படின்னும் அறுபதாம் கல்யாணமா அப்படின்னும் கலாய்த்து கமாண்ட்களை குவிச்சிட்டு வராங்க. ரீல் திருமணம் சீக்கிரமே ரியல் திருமணமாக வாழ்த்துக்கள் அப்படின்னும் கமாண்ட்களை பறக்க விட்டுட்டு இருக்காங்க. இது போல சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.